சென்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற நகரம் வந்து தோன்றி நிர்வாகத்தோட உயர் அமைப்பாக இந்த செயின்ட்டுங்கிறது வந்து உருவாக்கவும் படுது. நாடு வந்து பெரிய மாநிலங்களாக வந்து பிரிக்கப்படுது. ஒவ்வொரு மாநிலத்துக்குமே வந்து தனித்தனி ஆளுநர் வந்து நியமிக்கப்படுறாங்க. பீட்டர் the great அப்படிங்கிற ஒரு பேரையும் வந்து சம்பாதிக்கிறாரு. பீட்டருங்கிற ஜார் மன்னர் வந்து என்னதான் மாற்றங்களை கொண்டு வந்தாலும், ரஷ்யாவையே புரட்டி போட்டாலும் விவசாயிகளும் அந்த விவசாயிகளை வந்து அடிமைகளாக தான் வந்து பார்க்குறாங்க. தொழிற்சாலைகளில் வேலை செய்கிறவங்களையும் வந்து அடிமைகளாக தான் வந்து பார்க்குறாங்க. இதனால் இவங்களுக்கு எந்த ஒரு பயனுமே வந்து இல்லை. இந்த முதலாம் பீட்டருக்கு அடுத்து யார் வராங்கன்னா இரண்டாம் கேட்ரின் காலத்தில் இன்னுமுமே வந்து மோசமாக ஆகுது. பல லட்சக்கணக்கான விவசாயிகளை வந்து அந்த லேண்ட் ஓனரோட அடிமைகளாக வந்து கொடுக்குறாங்க. இந்த முதலாம் பீட்டர் காலத்தில் வந்து ரஷ்யாவில் மட்டும்தான் இந்த பண்ணை அடிமை அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஆனால் இந்த கேட்ரின் காலத்தில் வந்து இது வந்து உக்ரைன் வரைக்குமே வந்து விரிவும் அடையுது. 18ஆம் நூற்றாண்டில் வந்து ஜார் மன்னர்